Trending gadgets.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நியூ அரைவலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹெக்ஸகன் மாடல் கொடுத்துருக்கோம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்க பாத்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதுலயுமே வந்து நீங்க எவ்வளவு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, ஒரு இது வந்து ஒரு பெரிய கிச்சன் ஆர்கனைசர் தான் சொல்லலாம். நீங்க எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கலாம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மூவபிளான ஒரு ட்ராலி தான். எந்த இடத்துக்கு தெரியுமோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே மூவ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஏன்னா இது வந்து three sixty degree rotatable trolley தான். இதுல கீழே வந்து பாத்தீங்கன்னா நாலு வீல் கொடுத்துருக்கோம். எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஒரு ஓரமா கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா உள்ள இருக்க திங்ஸ் எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். இதுல பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு பேஸ்கெட்லயுமே அவ்வளோ குவாலிட்டிஸ் பண்ணிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா லெவல்ல ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஹெக்ஸகன் மாடல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நியூ லான்ச்சிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. இது ஹெக்ஸகன்னால சைஸ் சின்னதா இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க ரவுண்ட் அண்ட் ஸ்கொயர்ல என்ன இதுல வந்து ஸ்டோரேஜ் பண்ண முடியுமோ ஃபைவ் கேஜி, அதே இதுல வந்து ஃபைவ் கேஜி தாராளமா நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம்.